வணக்கம். இன்றைக்கி வந்து Elephant yam இருக்கு இல்லையா, கருணை கிழங்கு, அதை வந்து கறி பண்ண போகிறோம். அதனால் புளி வந்து போட்டிருக்கேன் இதில். அந்த கரகரப்பு தொண்டை கிட்ட ஒரு மாதிரி முழுங்கும் போது கரகரன்னு இருக்கும். அதுக்காக வந்து புளியும் போட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு போட்டுக்கலாம். இது சீக்கிரமே வெந்துடும். அதனால் ஒரு கொதி விடும்போது ஆஃப் ஆயில் வந்துடும். ஏன்னா இது நம்ம வந்து ஒரு ரோஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ ஒரு கொதி வரட்டும். இது வந்து ஒரு கொதி வந்துட்டு இப்போ இந்த கிழங்கை மட்டும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் தண்ணியிலேருந்து. அதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு உள்ள மசாலாஸ் வந்து உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், கரம் மசாலா, காஷ்மீரி chilli powder, coriander seed powder, அப்புறம் கொஞ்சம் கடலை மாவு. நீங்கள் அரிசி மாவும் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவரும் போட்டுக்கலாம். ஸோ இருந்ததை நான் போட்டிருக்கேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து கோட் பண்ணிக்கலாம் அந்த கிழங்குல. சீரகத்தூள், பெப்பர் தூள் அதுவும் சேர்த்துருக்கேன். கைஸ், கல்லில் வந்து எண்ணெய் கோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ண கோட் பண்ணோம் இல்லையா, அந்த பொடியெல்லாம் போட்டு இதை அப்படியே வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான், நம்மளோட Elephant yam roast வந்து ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் எல்லா பொடியும் நம்ம சேர்க்குறோம் இதில். ட்ரை பண்ணுங்கள். ஆயில் வந்து நீங்கள் பார்த்து கம்மி பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பக்கம் வந்து அவரைக்காய் சாம்பார். இதுதான் இன்றைக்கி லஞ்சு.